பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம்கள், உலமாக்கள் இங்கு கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியை பத்தி நம்ம தொடர்படியாக பல கருத்துக்களை, பல சிந்தனைகளை பகிர்ந்துகிட்டே வர்றோம். ஒரு சமூக மாற்றம் என்பது அது ஒரு நாள்லயோ அல்லது ஒரு வருடத்திலேயோ அது ஏற்படுத்த முடியாது. அது ஒரு மனநிலை, அது ஒரு மனப்பக்குவம், சிந்தனை மாற்றம். நம்ம அதை தொடர்ந்து பேச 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 மக்கள் அதை விளங்க, கேட்க, புரிய புரிய நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ஒரு மாற்றம், ஒரு எழுச்சி, ஒரு மிக மேம்பாடு சமூகத்துல ஏற்படுவது என்பது இயற்கை. அது ஏற்படத்தான் செய்யும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எந்த முயற்சிகளையும் அல்லாஹ் வந்து கைவிடுறதில்லை, எந்த முயற்சிகளையும் அல்லாஹ் வந்து வீணாக்கிறதும் இல்லை. அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சமூகத்தினுடைய உருவாக்கத்துல தனி மனிதனும் ஒரு குடும்பமும் தான் ஒரு மாற்றத்துக்கு அடிப்படை. ஒன்று தனி மனித மேம்பாடு, வளர்ச்சி. இன்னொன்று தனி மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய குடும்பங்கள். இந்த குடும்ப வளர்ச்சியினுடைய வெளிப்பாடு தான் மஹல்லா, மஹல்லாவுடைய வளர்ச்சியின் வெளிப்பாடு தான் ஒரு பகுதி சமுதாயம், சமுதாயத்தினுடைய வளர்ச்சியின் வெளிப்பாடு தான் ஒரு சமூகம், நாடு எல்லாமே. ஸோ இங்க தனி மனிதனும் தனி மனிதனோடு தொடர்பு கொண்ட குடும்பங்களும், இதை நாம பக்குவப்படுத்தாம, பண்படுத்தாம, சரி செய்யாம உலகத்துல எதையுமே சரி செய்ய முடியாது. இப்ப இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னா, குடும்ப நிர்வாகமும் பொருளாதார ஒழுக்கங்களும். இன்னைக்கு உலகத்துல சிதைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு என்னன்னா அது குடும்ப கட்டமைப்பு தான். குடும்ப கட்டமைப்புகள் சிதைக்கப்படுது. இது அங்க ஒரு குடும்பம்ங்கிறது கணவன், மனைவி, அத்தா, அம்மா, குழந்தைகள், இந்த உறவுகள் வந்து சரியான முறையில பேணப்படுதா, நிர்வாகம் செய்யப்படுதா அப்படிங்கிறத ரொம்ப நம்ம ஆழமாக கவனிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. இங்கே எல்லாரும் பொறுப்பாளர்கள், அந்தந்த பொறுப்பை பத்தி கேட்கப்படும். அப்ப அந்த குடும்ப நிர்வாகம் அப்படிங்கிறது எது கட்டமைக்கப்படுது? அல்லாஹு தாலா இஸ்லாமிய படிநிலைகள்னு இமாம்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இஸ்லாமிய படிநிலைகள், இஸ்லாமிய மார்க்கம் என்பது இந்த 5 படிநிலைகளுக்குள்ள எதுலையாவது ஒண்ணுலதான் இருக்கும். ஒன்று ஈமானியாத், நம்பிக்கை சார்ந்தது. இரண்டாவது இபாதாத், வணக்க வழிபாடுகள் சார்ந்தது. மூன்றாவது முஅஷராத், குடும்பவியல் சார்ந்தது. நாலாவது முஅமலாத், பொருளாதாரம் குடுக்கல் வாங்கல் சார்ந்தது. ஐந்தாவது அஹ்லாக், ஒழுக்கம் சார்ந்தது, பண்பியல் சார்ந்தது. இந்த 5 விஷயங்களை மையப்படுத்தி தான் மார்க்கம்ங்கிறது கட்டமைக்கப்படுது.
இதுல மிக முக்கியமாக ஈமானியாத் இபாதாத்துக்கு அடுத்து நம்பிக்கை மற்றும் வணக்கம், இறைவனை வணங்குதல் அப்படிங்கிறத தாண்டி மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னா அது முஆஷராத், குடும்பம் தான். அந்த குடும்பத்தினுடைய நிர்வாகம் எப்படி இருக்கணும்? ஒரு கணவர் அப்படிங்கிறவங்க வீட்டுல உள்ள மனைவியினுடைய சிந்தனைகளை அறிந்தவரா இருக்கணும். அவர்களிடத்துல கனிவாக அவர்களை எப்படியாவது நாம சுவர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகணும், என் மனைவி என்னுடைய சுவர்க்கத்திற்கு காரணமாக மாறணும், என் குழந்தைகள் என் சுவர்க்கத்திற்கு என் நலவுக்கு காரணமாக மாறணும் அப்படிங்கிற உணர்வுகள் ஒரு கணவருக்கு தேவை. அந்த உணர்வுகள் தான் எல்லாமே. உதாரணத்துக்கு மனைவி இருக்காங்கன்னா மனைவியோட இயற்கை தன்மை வந்து அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா உணர்வு சார்ந்தது. அந்த உணர்வு சார்ந்த மனைவியை எப்படி கையாள தெரியணும். உணர்வு சார்ந்ததுன்னா நீங்க ஆண்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசி புரிய வைக்கிறத ஒரு சின்னோன்னு ஒரு பொருளை ஒரு பூவை வாங்கி கொடுக்கறதுல புரிய வைக்க முடியும், அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க வந்து நீங்க எவ்வளவு நேரம் பேசினாலும் அவங்களுக்கு புரியாது. அவங்க உணர்வு சார்ந்து அவங்க பேசுறத நீங்க காது கொடுத்து கேட்கணும். ஆண்கள் மௌனமாக இருக்கணும், பெண்கள் பேசுவதை ஆண்கள் கேட்கணும். இப்ப இந்த உணர்வுகள் வந்து குடும்பத்துல மிக முக்கியம். இந்த பாசம், இந்த அன்பு, இந்த விட்டு கொடுத்தல், இந்த இரக்கத்தன்மை. ஆண்கள் அப்படிங்கிறவங்க வந்து குடும்பத்தினுடைய தலைவர், குடும்பத்தினுடைய அதிகாரி கிடையாது. ஆண்கள் அப்படிங்கிறவங்க குடும்பத்தினுடைய பாதுகாவல். இந்த குடும்பத்தை கேர் பண்ணணும், குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்கணும், வீடுகள்ல மஷூராக்கள் செய்யணும், உட்கார்ந்து பேசணும், நம்ம என்ன செய்யலாம், நம்ம என்ன பண்ணலாம். தயவு செய்து குடும்ப நிர்வாகத்துல வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு கணவனுடைய மிக முக்கியமான பொறுப்பு மனைவி குழந்தைகள் அல்ல அல்லாஹுவோடு இணைக்கிறது. இதுதான் முதல் பொறுப்பு. ஒரு கணவனுடைய முதல் பொறுப்பு அதுதான். ரெண்டாவது மிக முக்கியமானது ஒரு கணவனுடைய பொறுப்பு என்னன்னா, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்த. மனைவியுடைய தேவை என்ன, குழந்தைகளுடைய தேவை என்ன, அத எது அவர்னால முடியுமோ அதை தெளிவாக பூர்த்தி செய்யணும், அவருக்கு செஞ்சு கொடுக்கணும். தான தர்மங்கள்ல ஜக்காத்தை தவிர்த்து தான தர்மங்கள்ல உச்சகட்டமான தான தர்மம் எதுன்னா, ஒரு கணவன் தன் மனைவிக்கும் தன் குழந்தைகளுக்கும் செய்யக்கூடிய செலவுகள் தான் அல்லாஹ் விரும்பக்கூடிய தர்மத்துல உயர்ந்த தர்மம். இதை நம்ம கரெக்டா செய்யறோமா? இது ரெண்டாவது பொறுப்பு. ஒன்று, குழந்தை, மனைவி, வீட்டுல உள்ள எல்லா குடும்ப நிர்வாகத்துல மிக முக்கியமான பகுதி இதுதான். கணவன் தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள அல்லாஹோட இணைக்கணும். எத்தனை பேர் ஆண்கள் நீங்க? இப்ப இன்னைக்கு ஜும்மாவுடைய தொழுகை, இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், இன்னைக்கு காலையில நம்ம சீக்கிரம் எந்திரிச்சு தொழுதுட்டு, மனைவி தூங்கிக்கிட்டு இருந்தா அவங்கள எழுப்பி விட்டு, கணவன் தூங்கிக்கிட்டு இருந்தா அவங்கள எழுப்பி விட்டு, குழந்தைகள் தூங்கிட்டு இருந்தா அவங்கள எழுப்பி விட்டு, நீ தொழுங்க, நேரம் ஆயிருச்சு, யாசின் ஓதுங்க அப்படின்னு சொல்றோமா? இதுதான் நிர்வாகம். இது நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த குடும்பம் ஆகச்சிறந்த குடும்பம்னு பேரு. இதை நாங்க சொல்லல, நம்மளும் எந்திரிக்கல, அவங்களையும் எழுப்பல, சுபுகுக்கு ஏவல, குர்ஆன் ஓதும்படி சொல்லல அப்படின்னு சொல்லிட்டா நிச்சயமாக அந்த குடும்பம் நல்ல நிர்வாகம் உள்ள குடும்பமாக இருக்காது. அந்த குடும்பத்துல நிறைய ப்ராப்ளம்ஸ், பிரச்சனைகள், குழப்பங்கள், ஃபித்னாக்கள், ஷைத்தானுடைய தூண்டுதல்லாம் வந்துடும். இது யார் செய்யணும்னா ஒரு கணவன் தான் இதை இன்சிஸ்ட் பண்ணணும். ஒரு கணவர் இதை இன்சிஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது, வீடுகளுக்கு தேவையானவங்களை, தேவையான பொருட்களை, அவங்களுக்கு தேவையானதை எது ஆகுமோ, எது பொருளாதார டிசிப்ளின் நான் அவங்கள்ட்ட பேசுவேன், இப்ப தேவையானதை வாங்கி கொடுக்கணும். மூன்றாவது, வீட்டுல உள்ளவங்களை அன்பால் அரவணைக்கணும். எப்ப பார்த்தாலும் அவங்கள திட்டிக்கிட்டு, கஷ்டப்படுத்திக்கிட்டு, அவங்கள வந்து வேலை வாங்கிக்கிட்டு, இல்ல அவங்கள வந்து ஒரு அழுத்தத்திலேயே வைக்கக்கூடாது. கணவர் வீட்டுக்கு வந்தா வீடே கலகலகலன்னு சிரிப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். என் வீட்டுக்கார் வந்தா, எங்க அத்தா வந்தா பிள்ளைங்க என்னை எதிர்பார்க்கணும் நம்மள. எங்க அத்தா எப்ப வருவாங்க, எங்க அம்மா மனைவி எதிர்பார்க்கணும், என் கணவர் எப்ப வீட்டுக்கு வருவார் வேலையை முடிச்சுட்டு, நான் அவங்களோட உட்காந்து பேசணும், மனம் விட்டு பேசணும் அப்படிங்கிற உணர்வுகள் வீட்டுல உள்ளவங்களுக்கு ஏற்படணும், ஏற்படுத்தணும். ஒரு கணவருடைய குடும்ப நிர்வாகத்துல இது மிக முக்கியம். நாலாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், அவங்கள வெளியே கூட்டி போறது, அவங்கள்ட்ட அன்பா நடந்து கொள்றது, இதெல்லாமே அதுக்குள்ள அடங்கிரும். வருஷத்துக்கு ஒரு தடவை டூர் கூட்டி போகலாம், ஹலாலான டூர்கள் நிறைய இருக்குது, அதை கூட்டிட்டு போகலாம். அவங்களோட சந்தோஷமா நேரம் கொடுக்கறது, இதெல்லாம் தான் வாழ்க்கை. இதான் நிர்வாகம். நிர்வாகம்னா நான் தலைவன், நீங்கெல்லாம் என்ன அடிமைகள், நான் சொல்றதான் நீங்க கேட்கணும், அதுக்கு பேரு நிர்வாகம் இல்லை. அதுக்கு பேர் நிர்வாகம் இல்லை, அதுக்கு பேர் அரக்கத்தனம். அதை செஞ்சோம்னா யாருக்கும் நிம்மதி இருக்காது. நாலாவது மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, அந்த நான் சொன்னேன்ல உங்களுக்கு, மிக முக்கியமா வந்து கணவன் எல்லாத்தையும் கொடுக்கணும், பொருளாதாரத்தை மட்டும் இல்ல. நாலாவது மிக முக்கியமான விஷயம், அவர்களை அறிவாளிகளாக, சிந்தனைவாதிகளாக, சமூக பொறுப்பாளர்களாக நீங்க உருவாக்கணும். நல்ல அறிவை கொடுங்க, நல்ல சிந்தனையை கொடுங்க, நல்ல கருத்துக்களை. ஏன்னா ஆண்கள் வந்து நிறைய வெளியே போறோம், நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், நிறைய விஷயங்களை பார்க்கிறோம், நிறைய நபர்கள பேசுவோம். ஆனா நம்ம வீட்டு பெண்கள் அப்படி இருக்க முடியாது, பாவம். அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை தன் குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கிறாங்க, தன் குடும்பத்துக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. இப்ப அவங்கள நம்ம அவங்களுக்கு நல்ல சிந்தனைகளை, நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்களை வந்து அவங்கள்ட்ட எடுத்து வச்சு கல்வி ரீதியாக, புத்தக ரீதியாக நிறைய புத்தகங்கள் படிக்க வைங்க. ஒரு தாலீம் நைட் படுக்கும்போது ஒரு தாலீம் வாசிங்க, ஒரு ஹதீஸ் வாசிங்க, உங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கங்க. எப்படி இப்படி அறிவு சார்ந்த குடும்பமாக அதை உருவாக்கணும்.
உணர்வு சார்ந்த குடும்பமாக அதை உருவாக்கணும். நாலேஜபிள் அவங்க அதிகமா கொடுக்கப்படணும். இது ஒரு குடும்ப நிர்வாகத்தினுடைய இந்த 4 அடுக்குகளும் மிக முக்கியம். இதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த குடும்பம் தானாக இயங்கும், அந்த குடும்பம் தானாக அடுத்த கட்டத்துக்கு நகரும், அந்த குடும்பத்துல ஒரு கான்பிடன்ஸ் உண்டாகும், அந்த குடும்பத்துல ஒரு பலம் உண்டாகும். அல்லாஹுடைய உதவி, மலக்குமார்களுடைய துவா எல்லாமே அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். அந்த குடும்பத்துல முசீபத்து, நோய், பொறாமைகள், எரிச்சல்கள் எதுவுமே தாக்காது. காரணம் என்னன்னா, ஒரு குடும்பத்தை நாம ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குடும்பங்களை, சஹாபாக்களை எப்படி கட்டமைச்சாங்களோ அப்படி கட்டமைக்கிறோம். அப்படி கட்டமைச்சு கத்துக் கொடுக்கணும். அநேக சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்களை சந்திக்கிறதே எங்களுக்கு சந்தோஷம். மனைவிமார்கள் சொல்லுவாங்க, நபி எப்ப எங்க வீட்டுக்கு வருவாங்க நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், எங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க, எங்களை ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக்க மாட்டாங்க, எங்களை பேசி பேசி ரொம்ப அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க, எங்களை அப்படியே நைஸா அப்படியே பேசி நல்லது பேசி அன்பா பேசி எங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. இதுதான் குடும்ப நிர்வாகம். இதுல பெண்களுடைய கடமை என்ன? எப்படி ஆண்களுக்கு ஒரு கடமை இருக்குதோ அதே மாதிரி பெண்களுக்கும் ஒரு கடமை இருக்குது. ஒன்று, முதலாவதாக ஆண் இந்த குடும்பத்தை ஒரு பெண்ணுடைய கை ஒப்படைச்சிட்டு போறார். வெளியூருக்கு போலாம், வெளிநாட்டுக்கு போலாம், இல்ல வேலை செய்ய போலாம். மாகுள்ளாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு பெண்ணுக்கு தான் இருக்கு. எப்படி ஆணுக்கு குழந்தைகளை ஈமானிய இணைப்போடு சுவர்க்கத்துக்கு கூட்டி போகணுமோ மனைவி குழந்தைகளை, அதே போல பெண்ணுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. தன் கணவனா தன் குழந்தைகளை சுவர்க்கத்துக்கு கூட்டிட்டு போக முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யுங்க. தயவு செய்து கைவிட்டுறாதீங்க குடும்பங்களை. நாம இந்த உலக இன்பங்கள்ல மூழ்கி ரொம்ப நேரம் போன் பேசுறது, ரொம்ப நேரம் போன் பார்க்கறது, வீட்டுல உள்ள எல்லா நாடகங்களையும் பார்க்கறது. இங்க எல்லாரும் சில நேரங்கள்ல தொழுகிறோம், ஆனா உணர்வு ரீதியாக செய்யறோமா? சில நேரங்கள்ல குர்ஆன் ஓதுறோம், அதை வாழ்க்கையில அமல்படுத்துறோமா அப்படின்னா இல்ல. ஈமான் என்பது வெறும் தொப்பி அல்ல, இஸ்லாம் என்பது வெறுமன ட்ரெஸ் அல்ல, புர்கா இல்ல, மக்கன்னா இல்ல, அது ஒரு வாழ்க்கை. அது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ வாழதான் அதனுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்கும். மார்க்கம் என்பதே ஒரு வாழ்வியல் நெறிமுறை தான். வெறும் புத்தகத்தை படிக்கிறது, இல்ல கருத்துக்கள் கேட்கறது, இல்ல ஒரு பயான் கேட்கறதுனால நம்முடைய ஈமான் பலமாகாது. அதெல்லாம் ஒரு தூண்டுதல். எப்ப பலமாகும்? எப்ப வீடுகள்ல அந்த குழந்தைகள் அந்த அந்த அல்லாஹுவை புரிய முடியும், நபியினுடைய வாழ்க்கையை புரிய முடியும்னா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? உங்களுடைய கையில தான் மொத்த குடும்பத்தினுடைய மொத்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சியும் தோல்வியும் எழுச்சியும் உங்க கையில தான் இருக்கு. உங்களுடைய இன்வால்மெண்ட், உங்களுடைய அல்லாஹுடைய தொடர்பு. அப்ப உங்களுடைய பெண்களுடைய முதல் கடமை என்ன ஒரு குடும்ப நிர்வாகத்துல அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு பகுதி வந்து தயவு செய்து குழந்தைகளை குடும்பங்களை ஈமானிய தொடர்போடு அல்லாஹுடைய தொடர்போடு இணைங்க. ரெண்டாவது சேம் அதே தான், கணவனுக்கு என்ன பொறுப்போ அதே மனைவிக்கும் பொறுப்பு இருக்கு. அன்பு, விட்டு கொடுத்தல், மன்னித்தல், இரக்கத்தன்மை, இதை தயவு செய்து வெளிப்படுத்துங்க.
இதை வெளிப்படுத்துங்க. இதை வெளிப்படுத்தினாதான் எல்லாமே நடக்கும். அதை வெளிப்படுத்துங்க, அடிக்கடி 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 இந்த அன்பை வெளிப்படுத்துங்க. அந்த குடும்பத்துக்கு நீங்க உங்க கணவரை பார்க்கும்போது சிரித்த முகமாக, சந்தோஷமாக, எப்பயுமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஆணுக்கு குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பெண்ணாக நம்ம மாறணும். அப்பதான் அந்த குடும்பம் வந்து சிறந்த குடும்பம்னு சொல்ல முடியும். இல்லைன்னா சொல்ல முடியாது. மகிழ்ச்சி இருக்கணும். மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். ஆண் வந்து செல்வத்தை கொடுத்தா பெண் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கணும். ஆண் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து உழைப்பு செய்து குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்தா அதை பராமரிக்கக்கூடிய ஆற்றல் பெண்களுக்கு வேணும். அநேகமான பெண்கள் நரகத்துல இருக்கிறாங்கன்னு ஹதீஸ்ல படிக்கிறோம் நம்ம. காரணம் என்ன அப்படின்னா, கணவன் கஷ்டப்பட்டதை நன்றி உணர்வு இல்லாம பேசக்கூடிய சில பெண்கள் நரகத்துக்கு போறாங்க. கஷ்டப்பட்டு ஒரு ஆண் சம்பாரிச்சு கொடுக்கறத ஒரு பெண் வந்து துச்சமாக நினைக்கிறது, அவர் மட்டமா பாக்குறது சில நேரங்கள். இதெல்லாம் பத்தாது, உன்னை கட்டி எனக்கு என்ன சுகத்தை கண்டேன், இந்த வார்த்தை அப்படியே வருது. உன்னை கட்டி எனக்கு நான் என்ன சுகத்தை கண்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை அல்லாஹ் வன்மையாக கண்டிக்கிறான், வன்மையாக கண்டிக்கிறான். அப்ப அந்த பெண் கணவன் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அது அன்பின் மூலமாக எடுத்துக்கொண்டு அதை அரவணைக்கணும். மூன்றாவது, குழந்தைகளை பேணுறது, குழந்தைகளை ஒழுக்கமானவர்களாக உருவாக்குறது. கணவரால் சொல்லதான் முடியும், ஆனா உருவாக்குறது பெண்ணாலதான் முடியும். இப்ப நான் எங்க வீட்டுல 3 குழந்தைகள் இருக்கா, இப்ப நான் வந்து பேசுவேன், சொல்றேன், இது மாதிரி இப்படிதான் இருக்கணும், இப்படி ஒரு பயம் இருக்கும். அத்தாவை கண்டா ஒரு பயம் இருக்கும். ஆனா அணுகுமுறை எங்க இருக்கும்னா அம்மாட்ட இருந்தா வரும், அம்மாட்ட இருந்தா கிடைக்கும் அணுகுமுறை, அம்மாட்ட தான் கிடைக்கும். அதனாலதான் அடிக்கடி நான் சொல்லுவேன் பெற்றோர்கள் மீட்டிங்ல, ஆண் குழந்தைகளுக்கு சமுதாயத்தை சொல்லிக் கொடுங்க, பெண் குழந்தைகளுக்கு குடும்பத்தை சொல்லிக் கொடுங்க. ஆண் குழந்தைகளுக்கு பைனான்சியல் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க, பெண் குழந்தைகளுக்கு உறவுகளை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க. அந்த குழந்தைகள் நம்ம கூடயே மௌத்து வரை இருக்க போறதில்லை. நம்முடைய பெண் குழந்தைகள் நம்ம கூட இருக்க போறதில்லை. முதல்ல அந்த குழந்தைகள்கிட்ட அதை பேசி பேசுங்க. 10வது 11வது 12வது வந்துட்டாங்கன்னா புரிய வைங்க, நீ என் கூட இருக்க மாட்ட, உனக்குன்னு ஒரு லைஃப் வரப்போகுது, உனக்குன்னு ஒரு குடும்பம் வரும், உனக்குன்னு ஒரு குழந்தை வரும். இப்ப அந்த குழந்தைகளை, அந்த குடும்பத்தை, அந்த ஆணை எப்படி நீ மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுங்க. அதுல பைனான்சியல் பொருளாதார ஒழுக்கம் எப்படி இருக்கணும், இதெல்லாம் ஒரு பெண் கற்றுக் கொடுக்கணும். இது மூணாவது பொறுப்பு. நாலாவது, வீடுகளை சுத்தமா வச்சுக்கிறது, வீடுகளை வந்து எப்பயுமே வாசனையாக வச்சுக்கொள்றது, வீடுகளை எப்பயுமே பரக்கத்தா வச்சுக்கொள்றது. இது ஒரு பெண்ணுடைய பெரும் முசீபத் என்னன்னா, சுத்தம் எப்ப வீட்டுல இல்லையோ, சுகாதாரம் இல்லையோ, இஸ்லாம் சொல்லக்கூடிய தஹாரத், அந்த சுத்தம்னா பெரிய காசு பணம் இல்லை, என்ன இருக்குதோ அதை நீட்டா வச்சுக்கிறது. நைட்டு படுக்கும் போது பாத்திரத்தை கழுவிட்டு படுக்கிறது தான் சுத்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே போட்டுட்டு படுக்க கூடாது. காலைல எழுந்த பிறகு பெட்டை எடுத்து வைங்கன்னு பிள்ளைங்கள்ட்ட சொல்லணும். உன் போர்வையை மடிச்சு வை, உன் பெட்டை எடுத்து வை அப்படின்னு சொல்லணும். இதுதான் இந்த சுகாதாரம், சுத்தம், இதுதான் நிர்வாகம். நிர்வாகம்னா என்ன? அப்போ ஒரு ஆணுடைய கடமை என்ன, ஒரு பெண்ணுடைய ஃபேமிலி டெவலப்மெண்ட்ல, ஃபேமிலி மேனேஜ்மெண்ட்ல பொறுப்பு என்ன? ரெண்டாவது பகுதி என்னன்னா பொருளாதார ஒழுக்கங்கள்.
பொருளாதாரம் டிசிப்ளின் மிக மிக முக்கியமானது. எந்த நிலையிலும் தயவு செய்து வட்டிக்கோ கடனுக்கோ போகாதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் அதான். என்ன இருக்குதோ அதை வச்சு வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்க. வட்டி வந்து நம்மளை பிச்செடுக்க விட்டுரும். இமாம்கள் இப்னு சையத் ரஹ்ம சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு குடும்பத்துல வட்டி வாங்கப்படுது, வட்டி கொடுக்கப்படுது, இன்ட்ரெஸ்ட்ல மாட்டிக்கிட்டோம், ரிபால மாற்றோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த குடும்பத்திலிருந்து 40 ஆண்டுகள்ல பிச்செடுக்கக்கூடிய மக்கள் உருவாயிருவாங்க. இது சாபம். இது வட்டி என்பதே ஒரு சாபம், டிஸ்கிரிமினேஷன், சுரண்டுதல். இஸ்லாம் அதை வன்மையா கண்டிக்குது. ரெண்டாவது கடன். இஸ்லாத்துல கடன் கூடும், ஆனா தயவு செய்து கடனை ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. 99% கடன் வாங்காம இருங்க. பைனான்சியல் மேனேஜ்மெண்ட்ல மிக முக்கியமானது அதுதான். கடனை வாங்கி ஒரு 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 விஷயத்தை செய்யாதீங்க. கடனை வாங்கி சாப்பிடணும், கடனை வாங்கி டூர் போகணும், கடனை வாங்கி நாங்க இப்ப இன்னொரு இப்ப ஒரு பிரச்சனை என்னன்னா, கடன் வாங்கி ஜக்கா இது ஹஜ்ஜுக்கு போறது. அவங்க போறாங்க, நானும் போறேன். மக்கள்கிட்ட கடன் வாங்கி உம்ராவுக்கு போறது, இதெல்லாம் இஸ்லாம் வன்மையா கண்டிக்குது. இப்படி செய்ய அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. கடன் வாங்கி போகணும்னு என்ன அவசியம் இருக்கு? அவசியம் இல்லை. அதே மாதிரி அந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இதெல்லாம் தயவு செய்து மாட்டிக்காதீங்க. வாழ்க்கை வந்து நரகமா மாறுது. எத்தனை நண்பரோட வாழ்க்கையை பார்க்கிறோம். அதனால பைனான்சியல் டிசிப்ளின்ல மிக முக்கியமானது ஃபர்ஸ்ட் உங்களுடைய இருக்கக்கூடிய வருமானத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும். ரெண்டாவது கடன் வாங்காம வட்டி வாங்காம அதை எப்படி செயல்முறைப்படுத்தணும், மிக முக்கியமானது. மூணாவது இஸ்ராஃப் செய்யாதீங்க. கடன் இன்னைக்கு நிறைய பேர் கடன் வாங்குறது, இப்ப இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்றாங்களே, கிரெடிட் கார்டு வளர்ந்த வளர்ந்த பகுதிகள் சென்னை, சேலம், ஈரோடு, இந்த மாதிரி முக்கியமான இப்ப என்னன்னா கிராமங்கள்ல இருக்கிறவங்க கூட கிரெடிட் கார்டு பயன்படுத்துறாங்க. அதனுடைய மோசமான விளைவுகளை எத்தனை தற்கொலைகள், எத்தனை வந்து பிரச்சனைகள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை மன அழுத்தங்கள் அதுக்குள்ள மாட்டிக்கிறோம். அதை ஸ்வைப் பண்ணும் போது ஈஸியா இருக்கும். இன்னைக்குள்ள கார்பரேட்டிசம் என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களை கைகளில் பணம் வைத்து செலவழித்தால் தான் நமக்கு தெரியும் எவ்வளவு கொடுக்குறோம் எவ்வளவு வாங்குறோம்னு. கார்டுல, ஜிபேல இதுல செலவழிக்கும் போது நமக்கு தெரியல. அதனுடைய கையிலிருந்து ஒரு 10 ரூபா போகும்போது அதனுடைய கடினம் நமக்கு தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்சோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை வாங்கணும், எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்னு புரியும். இல்லைன்னா புரியாது. அதனால வீண் வரையங்கள் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக வீண் வரையம் செய்யக்கூடிய மக்களை மனிதர்களே அல்லாஹ் விரும்புறதில்லை. நீங்க வீண் வரையம் செய்ய செய்ய பரக்கத் அகண்டு போயிடும். நீங்க வீண் வரையம் செய்ய செய்ய இருந்துச்சுன்னா, சில பேர் ட்ரெஸ் எடுக்க போனா 20,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறோம். அதை குறைங்க. நமக்கு என்ன தேவையோ, இஸ்லாம் வந்து சந்தோஷத்தை சொல்லுது, நிம்மதியா வாழ சொல்லுது. ஆனா எது தேவையோ அதை பண்ணுங்க. ஆடைகள்ல போய் இல்ல வேஸ்டான பொருட்கள், இல்ல ஒரு பொருளை வச்சுக்கிட்டு திரும்பி அதை வாங்கிக்கிட்டே அடுக்கி அடுக்கி வைக்கிறது, ஒரே நிறைய பொருளை ஒரே பொருளை 10 வாங்குறது, இது எல்லாமே வீண் விரயங்கள். இதனுடைய விளைவு என்னன்னா, ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் நம்ம நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம பிள்ளைங்க நடு ரோட்ல நிப்பாங்க. நம்ம கடனை வாங்கி மூத்தா போயிருவோம். அதை கட்டக்கூடிய சுமை நம்முடைய குழந்தைகள், நம்முடைய ஜெனரேஷனுக்கு வந்து சேரும். அந்த சாபங்கள் இன்னும் மோசமானதாக மாறும். அதனால தயவு செய்து இஸ்ராஃப் செய்யாதீங்க. நாலாவது மிக முக்கியமா பைனான்சியல்ல மேனேஜ்மெண்ட்ல, பைனான்சியல் டிசிப்ளின்ல குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது எப்படி, வீட்டுடைய குடும்ப சூழ்நிலைகள் எப்படி, எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு செலவழிக்கிறோம், ஒரு 1000 ரூபாய் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம், ஒரு 1000 ரூபாயுடைய மதிப்பெண்ண, ஒரு 100 ரூபாயுடைய மதிப்பெண்ண, எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தாலும் அதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அவசரப்பட்டு எதையும் வாங்காதீங்க. இன்னைக்குள்ள பிரச்சனை என்னன்னா, சில பேர் ஒரு வியாபாரம் செஞ்சு அதுல இருந்து ஒரு 10,000 ரூபாய் கிடைக்குது, 50,000 கிடைக்குது, ஒரு 10 லட்சம் கிடைக்குதுன்னா உடனே போய் மனைவிக்கு அவங்கள சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்கு வெளியே கூட்டி போயிடுறது, இல்ல மனைவிக்கு ஒரு நகையை வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னு இது அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. கிராஜுவல் தான் டெவலப்மெண்ட். 10 லட்சம் ரூபா உங்களுக்கு நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குதா, 10 லட்சம் ரூபா வருமானம் வருதா, அதை எப்படி நாம மேனேஜ் பண்ணணும். உடனே அதை தீர்த்திடக்கூடாது. அதுல இருந்து 20% மட்டும்தான் எடுக்கணும். மீதி 80% திரும்ப நம்ம நம்முடைய பிசினஸ்ல, நம்முடைய வளர்ச்சியில, நம்முடைய கேபிட்டல்ஸ்ல கொண்டு போய் சேர்த்து அப்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் வளரணும். இந்த பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் இஸ்லாமிய சகோதர மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை எப்படி கையாளணும், அதை ஏன் சொல்லிக் கொடுக்கப்படுறதில்லை. இப்ப இன்னைக்கு பிராமின்ஸா இருக்கட்டும், நாடார்ஸா இருக்கட்டும், மார்வாடிஸா இருக்கட்டும், இவங்கெல்லாம் 10 வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு பைனான்சியல் டிசிப்ளினை சொல்லி கொடுக்குறாங்க. பெரும் செல்வந்தர்களா இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் 10 10 பிளாட் இருக்கும், எல்லாம் வச்சிருப்பான். ஆனா 10 ரூபா செலவழிக்கிறதுக்கு யோசிக்க சொல்லுவான். யோசிங்க, நிதானம். இதை யார் சொல்லிக் கொடுக்கணும்? தாய் சொல்லிக் கொடுக்கணும், ஒரு தகப்பன் சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு பெரிய PhD படிச்சிருக்கணும், எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கணும், உலக பொருளாதாரம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இது சாதாரண விஷயம். இப்ப இதை நம்முடைய குடும்பங்களுக்கு, நம்முடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இஸ்லாம் இதை சொல்லிக் கொடுக்குது. முஅமலாத் அண்ட் முஅஷராத், குடும்பவியல் மற்றும் சமூக பொருளாதாரவியல் இது கற்றுக் கொடுக்கு. இது ரெண்டுக்குமே அஹ்லாக் தேவை, ஒழுக்கம் தேவை. ஒன்று, மக்கள்கிட்ட அன்பாக பேசுங்க. எதையும் அன்பாக சொல்லி தான் திருத்த முடியும். அடக்குமுறையோ, கஷ்டப்படுத்தியோ, சண்டை போட்டோ, வெறுத்தோ, விரட்டியோ, ஓடி போயோ எதையும் மாற்ற முடியாது. ரெண்டாவது அக்செப்டன்ஸ். ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, அதை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு புரிய வைங்க, கைவிட்டுறாதீங்க எதையும். அக்செப்ட் பண்ணா ஒரு தப்பு செய்யறான், அதை ஏற்றுக்கிட்டு போறதில்லை, அவனை ஏற்றுக்கொண்டு அவனை திருத்துங்க. மனைவிய, குழந்தைய, கணவரை சேஞ்ச் பண்ணுங்க. தொலைஞ்சு போகுது, நாசமா போகுதுன்னு விட்டுறக்கூடாது, விடக்கூடாது. இந்த வார்த்தை முக்கியமானது. எப்படியே தொலைஞ்சு போகுது, விடக்கூடாது. மூணாவது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை உடனே சரி செஞ்சிருங்க, பேசிடுங்க. ஒரு சிறந்த வீடு கணவன் மனைவி யார் தெரியுமா? ஒரு சிறந்த கணவன் மனைவி ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அடுத்த ஒரு நிமிடங்கள்ல மனைவி வந்து நான் டீ போட்டு தரட்டுமான்னு கேட்கறதும், ஒரு கணவன் வந்து நான் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்கறது தான் சிறந்த குடும்பம்.
சண்டைகளை வந்து வளர்க்கக்கூடாது. சண்டைகளை வளர்த்து கொண்டு போய் என்ன செய்ய போறோம்? ஒண்ணுமே செய்ய முடியாது. வளர்க்க கூடாது, அதை நிப்பாட்டணும். ஒரு கணவன் மனைவிட்ட தோத்து போங்க, ஒரு மனைவி கணவர்கிட்ட தோத்து போங்க, தோத்து போங்கன்னு நான் சொல்றேன், தோத்து போங்க. நமக்காக வாழக்கூடிய ஜீவன் அவங்கதான், நம்முடைய கணவரும் நம்முடைய மனைவியும் தான். நமக்காக நம்ம மௌத்து வரையும் கூட இருக்க போறவங்க அவங்க தான். மூத்தான பிறகு நம்மளை குளிப்பாட்டுறதும் அவங்க தான். ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்லுவாங்க தன்னுடைய கணவர்கிட்ட, நான் இறந்து போன பிறகு என்னை நீங்க தான் குளிப்பாட்டணும். கணவர்கிட்ட சொன்னாங்க, என்னை யாரும் தொடக்கூடாது, நீங்க தான் குளிப்பாட்டணும், நீங்க தான் கணவருக்கு வசிய செஞ்சாங்க. ஒரு பேப்பர் ஒண்ணு, ஒரு சின்ன பாக்ஸ் ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த பாக்ஸ்ல நீங்க இத நான் இறந்து போன பிறகு பிரிச்சு படிங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம். அப்ப ஒரு கணவன் மனைவி உறவு முறைகள் எப்படி இருக்கணும்? மன்னித்தல். நாலாவது சுயநலம் இருக்கக்கூடாது. கணவன் மனைவி வாழ்க்கையில சுயநலம். ஓகே, எனக்காக அவள்னு யோசிக்க கூடாது, அவளுக்காக நான். எனக்கு அவன் வந்து எப்பயுமே வந்து எனக்கு தான் இவன் நினைக்கக்கூடாது, எனக்காகத்தான் இவ நினைக்க கூடாது, அவளுக்காகத்தான் நான். அதே மாதிரி மனைவியும் நினைக்கணும். இந்த ரெண்டு உறவுகளும் தான் அடிப்படை பேஸ் குடும்ப நிர்வாகத்துல, பொருளாதார கட்டமைப்புல. ஏன்னா ஒரு சமுதாய வளர்ச்சிங்கிறது ஒரு தனி மனிதனையும் குடும்பங்களையும் மையப்படுத்தி தான் நகருது. இது ரெண்டும் சரி செய்யாத வரைக்கும் சமூகத்தை நம்ம சரி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட உணர்வுகளை நம்ம சமூகத்துக்கு திரும்ப திரும்ப பேசணும், திரும்ப திரும்ப சொல்லணும். உங்களுக்கு இந்த இங்க நான் என்ன பேசுறோமோ, இங்க என்ன நீங்க கேட்கறீங்களோ அதை உங்களுடைய குழந்தைகள், மனைவி, உங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுங்க. யாரை பார்த்தாலும் பேசுங்க, பாசிட்டிவான வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருங்க. கண்டதை பேசாதீங்க, கண்ட வார்த்தைகளை பேசாதீங்க, நெகட்டிவா பேசாதீங்க, யாரையும் குற்றங்களை பேசாதீங்க, குறைகளை பேசாதீங்க. அதெல்லாம் மூட்டை போட்டு செருப்பு மாதிரி வெளியே கழட்டி போட்டுட்டு பாசிட்டிவா பேசுங்க, நலவுகளை பேசுங்க, நல்லதை பேசுங்க, நல்ல சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டே இருங்க. உலகத்துல பெரும் மாற்றத்தை நம்மளால இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்த முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.